டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஹச்எம்டி டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம இதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஹெச்எம்டி ஐம்பத்தி ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி ஒம்பது ஹெச்பி வந்து வருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவ்வளபலாக இருக்கு மற்றும் பம்பர் வந்து அவ்வளபிலாக இருக்கு மற்றும் பெட்டு வந்து அவ்வளபிலாக இருக்குங்க டிஎன் முப்பத்தி ஒன்று ஆன வண்டி வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டைர் தாங்க வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்குது கையில் தாங்க வச்சுருக்காங்க இந்த ஹச்எம்டி ஐம்பத்தி ஒம்பது பதினொன்று இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க ஹச்எம் டில ஐம்பத்தி ஒம்பது பதினொன்று ஐம்பத்தொம்பது ஹெச்பில வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜெலாம் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே